தமிழ் புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும் ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷம் பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்றோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்துல என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த இந்த வருடம் பிறக்கும்போது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலேனா ஆவணி மாசம் சேனாதிபதி வந்து இப்ப எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாள சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதியை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிறதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமா கம்மியா இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்கள் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் இருக்க இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பணம் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தை பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அத அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்துல வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில மேஷ ராசியில இருக்க காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் ராசியில வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோட வந்து கும்பத்ரி அது தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகுகேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்திலிருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இரக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்ல வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயிண்ட்மெண்ட் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சு வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்னு இருப்போம் ஆனால் நல்லா இருக்காது எதனாலன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்ற வாழ்க்கைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள் அவள் நட்சத்திரமே தெரியாம அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்தில் வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான பலன்கள் ஒன்னொன்னா பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருஷம் விஸ்வாசு வருஷம் ஆரம்பத்திலேருந்து பார்த்தலையானால் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்க அதனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் திருமணத்து பாக்கியங்கள்லாம் உண்டு இந்த திரு குரு மாறினத்துக்கு முன்னாடி திருமண பாக்கியங்கள்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தேவையற்ற பழக்க வழக்கங்கள் சற்று விலகி இருப்பது நல்லது அதை தவிர வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வருஷம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனி இந்த வருஷ கடைசியில் தான் வந்து சனி பயிற்சி வருது அதாவது அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறில் வருது அதனால் இந்த வருஷத்துல பார்த்தலையான முழுக்க முழுக்க வந்து விசுவாச வருஷத்துல வருஷத்துல சனி பகவான் அவர் கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிவான வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் உடல் நலத்துல இருந்தாலும் வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும் திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறார் பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது பார்த்த இல்லையானால் அல்ல அதாவது வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பார்த்தாலேயானால் அவங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடத்த அதாவது நாலாம் இடத்த வந்து குரு பகவான் பார்க்கிறார் நாலு ஆறு எட்டு இந்த மூன்று இடத்தையும் வந்து குரு பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தாய் நூலநிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வேலை வரும் புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டமாக அமையும் புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய புது கடன் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்துல பார்த்த இடையானால் புதுசா ஒரு வீடு வாங்குவீங்க கடன் அதிகப்படுத்திக்குவீங்க இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் இருந்தாலும் அதன் மூலியமாக ஸ்ட்ரெஸ்ஸு வரும் அதை அதன் முடிவாக வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க வேணுன்ற வீட்டை விட்டு பிரிந்து வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு அதாவது வருஷம் பிறந்து ஒரு பதினஞ்சு நாள்லயே பார்த்தேன்னா ராகு கேது பயிற்சி வருது ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலும் கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வரும் ராகுபகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் குருவின் பார்வையில் இருக்க குருவின் பார்வையில இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எல்லா விதமான வெற்றியும் வரும் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணவரவுகள் வரும் நிறைந்த செல்வங்கள் வரும் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணவரவு அது வந்து இந்த ரேஸு லாட்ரி அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும் கீழ்த்தட்டு மக்களிடமிருந்து பேர் ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைய போறது உங்களுடைய அஹ் இதுல கேத்து இரண்டாம் இடத்துல பேச்சு ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசல பொருட்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குடும்ப ஸ்தானத்தில் போய் கேது போவான் போய் உட்கார்ந்து அந்த அளவு விசேஷம் கிடையாது இருந்தாலும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பேச்சின் மூலியமாக குடும்பத்தினுடைய அமைதி குலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பொறுமையா பேசுறது ரொம்பவும் நல்லது பேசாமல் இருக்கிறது அதோட விசேஷம் அதனால் பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கடக இந்த வருஷம் பார்த்தாலேனா உங்களுக்கு கஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சில பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது ஆர்கனைசேஷன்ல வந்து வேலையில் இருக்கிறவர்களுக்கு ப்ரமோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்ல பின்னடைவு இருக்கும் தொழில் ஸ்தாபனம் வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேலை ஆட்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் வண்டி வாகனங்கள் மூலியமாக நிச்சயமாக பிரச்சனைகள் வரும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தலாம் பொது அதாவது உங்களுக்கு குரு வந்து பன்னெண்டு இரண்டாம் இருக்கிறதுனால நல்ல விதமான தூக்கம் இருக்கும் சுகம் நல்லபடியாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அதை தவிர பார்த்தேன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் பார்த்தேன்னால் இந்த விவசாய நிலம் வச்சிருக்கிறவங்க விவசாயம் பண்றவங்க தென்ன தோப்பு வச்சிருக்கிறவங்க தோப்புகள்லாம் வச்சு இது பண்றவங்க அதை தவிர வந்து வாட்டர் வியாபாரமா தண்ணீர் வியாபாரம் பண்றவங்க அதை தவிர கலர் தண்ணீர் அதாவது இது பேர் என்ன குளிர் பானங்கள் வியாபாரம் பண்றவங்க பால் வியாபாரம் பால் பதனிடும் வியாபாரம் இதெல்லாம் பண்றவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த வருஷம் பார்த்தாலே இல்லையான இந்த அரசியல் பிரமுகர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடும் அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது கொஞ்சம் வந்து என்ன சொல்றது இந்த இந்த வருஷத்துல கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது எட்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய தொண்டர்கள் உங்களை சார்ந்து வருவார்கள் அப்படின்ற நம்பிக்கை வேணால் நிச்சயமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருப்பாங்க அதனால சனி மாறுறவர்களும் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்துல பாத்தீங்களேன்னா இந்த கடக ராசிக்காரர்களுக்கு குருவின் மாற்றம் பெரிய ஏற்றம் குரு ஒரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதன் மூலியமாக உங்களுக்கு வெளிநாட்டில் வாழ்பவராக இருந்தால் ரெசிடென்ஷிப் அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப்னு சொல்லக்கூடிய நிரந்தர குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை நிமித்தமாக வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர திடீர் பணவரவு எதிர்பாராத இடத்திலிருந்து இன்சூரன்ஸ் ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள்ல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா எட்டாம் இருக்கக்கூடிய சனியின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் தொழில் சாதனங்கள்ல வரும் சொந்த தொழில் வச்சிருக்க இருக்கிறவங்களுக்கு நிச்சயமான பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்ட்னர்ஷிப் தொழில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தலே ஆனால் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் வீட்டை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை கே ரெண்டாம் இடத்தில் கேத்துவும் சனியின் இருக்கிறதுனால யாரும் ஏற்றத்தை கொடுக்காது பொறுமையாக இருக்கிறது நல்லது நீங்கள் பேசக்கூடியதை நிச்சயமாக தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் பொறுமையாக இருந்து இந்த வருஷத்தை கடந்து செல்வதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் பண விரயங்கள் நிறைய இருக்கும் சுப விரயங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்க வந்து மதுரையில் இருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் முக்குருணி விநாயகரை போய் விசேவிச்சுட்டு வர்றதும் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தரமாவது போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மாற்றவும் நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த தண்ணீர் வியாபாரம் பண்றவங்க வேகமாக வண்டியில் உணவு தயாரித்து சென்று எடுத்து செல்லக்கூடியவர்கள் சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து பால் பதனிடும் தொழில் பால் தொழில் இந்த மாதிரியான வியாபாரம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இருந்தாலும் உடல் உழைப்பு சற்று அதிகமாகவே இருக்கும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது தொழிலில் உங்களுடைய உங்கள் கீழ்வே செய்பவர்களை நம்ப வேண்டாம் பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றேன் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எண்பது விழுக்காடு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு